ஹாய் ஹலோ எல்லாருக்கும். இப்போ பொதுவா English ல வந்து is, am, are, was, were, will be, இதுல வந்து ஒரு குழப்பம் இருக்கும். இப்போ வந்து நீங்க மூணு விஷயம் ஞாபகம் வச்சுங்க. இருக்கிறதுனா is, am, ஆறு, இருந்ததுன்னா வாசு வேறு, இருக்கும்னா will பீங்க. இப்போ வந்து இருக்கிறது சொல்றோம்ல, அது வந்து ஒரு ப்ரெசன்ட் தான், நிகழ்காலம் தானே. அப்ப வந்து ஐக்கு வந்து ஆம் போடுங்க, he ஷீட்டுக்கு is போடுங்க, you we தேவுக்கு ஆறு போடுங்க. இது மூணுமே இருக்குது தாங்க, is, ஆம், ஆறு. அப்ப இருந்ததுன்னா வாசு வேறுங்க, he ஷீட்டுக்கு வாசு, you we you தேவுக்கு வேறுங்க. புரியுதுங்களா? அப்ப இருக்கும்னா will be. எந்த சப்ஜெக்ட் வந்தாலும் he she you we they எது இருந்தாலும் will be தாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பாருங்களேன். நான் இருக்கிறேன், அப்ப என்ன சொல்லணும்னா இருக்கிறது, அப்ப ஐ ஆம், நான் இருக்கிறேன். அவன் இருக்கிறான், he is. அவள் இருக்கிறாள், she is. இப்ப நீ இருக்கிறாய்னா you are சொல்லணும், அவங்க இருக்கிறாங்கன்னா they are சொல்லணும், நாங்கள் இருக்கிறோம் we are அவர் சொல்லணும். புரியுதுங்களா? இப்ப பாருங்களேன், அவன் என்னுடைய நண்பனாக இருக்கிறான், he is my friend. அவள் என்னுடைய லவராக இருக்கிறாள், she is my lover, she is my wife. உங்களுக்கு புரியுதுங்களா? அவன் ஸ்கூல்ல இருக்கான், he is at school. அப்ப இருக்கிறது he is at school. அவன் தஞ்சாவூர்ல இருக்கான், he is in Thanjavur. இப்படிதாங்க. இதே மாதிரி மேலும் லெசன் எல்லாம் கத்துக்கிறதுக்கு நம்ம சேனல்ல தொடர்ந்து பாருங்க. நன்றி.